சளி பிடித்து அம்மாவிடம் திட்டு வாங்கினாலும் சரி, ஒரு நாளாவது மழையில் நனைந்து விட வேண்டும். குண்டு பூசணிக்காய் என மற்றவர்கள் சொன்னாலும் சரி, கட்டுப்பாடு இல்லாமல் மனதுக்கு பிடித்ததை உண்ண வேண்டும். தேர்வில் தேர்ச்சி பெறாமல் ஆசிரியரிடமும் அம்மாவிடமும் திட்டு வாங்கினாலும் சரி, தோழிகளுடன் விளையாடி உடம்பு கேட்கும் வரை உறங்க வேண்டும். இப்படி ஒரு மாறான மன ஓட்டத்தில் இருந்தாள் பவித்ரா. நானும் படிச்சு படிச்சு படி படின்னு சொன்னேனே, கேட்டையாடி? கண்ட கழுதைகளோட சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஊர் சுத்தினியே, ஊனாங்கொடியை பிடிச்சிக்கிட்டு வீதியில் வீணா போனதுங்களோட சேர்ந்து ரயில் ஓட்டுனியே, இப்போ என்ன ஆச்சு? 4 பாடத்தில் ஃபெயிலு. நானாவது பட்டிக்காட்டில் பிறந்து படிக்காட்டியும் ஆடு மாடு மேய்ச்சி பொழைச்சி புட்டேன். வெயில் உடம்பு மேலே பட்டாலே புழுவாக துடிக்கிற நீ காட்டுக்குள்ளே எங்கே போய் பாடுபட்டு பொழைக்க போகிற? அதுக்குத்தான் நாம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைன்னு வாயை கட்டி வயத்தை கட்டி உன்னைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா ஒரு வருஷத்தையே முழுகிட்டு வந்து நிற்கிற. கவலை மேலோங்க ஆதங்கத்தில் வார்த்தைகளை கொட்டி தீர்த்தாள் பவித்ராவின் தாய் ருக்மணி. தாயும் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறுதானே. நான் இன்னும் எத்தனை நாளைக்கு பாடுபட்டு உன்னைய காப்பாற்றுவேன்? படிப்புன்னு ஒன்று இருந்தால் நீ எந்த ஊருக்கு போனாலும் வாழ்ந்து போடலாம். இனி 6வது படித்த ஒன்ற தம்பி 7வதுலேயே குத்துக்கல்லாட்ட நின்று போன ஒன்றை கூட வந்து படிக்க போகிறான். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா உனக்கு? 7வது வகுப்பில் அரசு பள்ளியில் தேர்ச்சி பெறாமல் போன தனது மகளை திட்டி மனதால் சோர்ந்தாள் ருக்மணி. இதை பாரு, சும்மா கல் மண்ணுன்னு என்னைய பேசுகிற வேலை மட்டும் வச்சுக்காத. என்னால் படிக்க முடியல, படிக்கலை. படிக்க முடியலேங்கிறதுக்காக செத்தா போக முடியும்? படிக்காதவங்க வாழ்கிறதே இல்லை. காக்காய் குருவிகளும் கூட விரும்பினபடி வாழுதுங்க, நினச்ச இடத்துக்கு பறந்து போகுதுங்க. நீ படிச்சிருந்தா தானே எனக்கும் படிப்பு வரும். மழைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் கூட ஒதுங்காத நீ நான் படிக்கலேன்னு குதிக்கிற. பேசாமல் காட்டுக்குள்ளே ஆட்ட மாட்ட ஓட்டிட்டு போ. திட்டியே தாயை எதிர்த்து பேசினாள் பவித்ரா. ஒவ்வொரு பெற்றோரும் தாம் செய்ய முடியாததை தம் குழந்தைகள் செய்ய வேண்டும், தமக்கு கிடைக்காததை தம் குழந்தைகள் பெற வேண்டும் என நினைப்பது இயல்பு. அப்படிப்பட்ட மனநிலையில்தான் பவித்ராவின் தாயும் தன் மகளை நன்றாக படிக்க வைத்து நல்ல வருமானம் தரும் வேலைக்கு அனுப்பி நன்றாக வாழும் மற்றவர்களைப் போல வாழ வைக்க வேண்டும், தன்னை போல் சிரமப்படாமல் சிரமமின்றி வாழ வேண்டும் என நினைத்தாள். படிப்பு என்பது ஒரு பெண்ணின் வயிற்றில் வளரும் குழந்தையை அப்பெண்ணே பெறுவது போல மற்றவர்களின் உதவியால் முடிக்க முடியாதது. தான் படித்து தானே எழுதும் நிலை அது.
தாய் மற்ற உதவிகளை செய்தாலும் மகளுக்கு பதிலாக தேர்வு எழுத முடியாது. இந்த புரிதல் பவித்ராவின் பால் மனதால் புரிய இயலவில்லை. இதற்கு வீட்டு வேலைகள் எதுவும் செய்யச் சொல்லாமல் பெற்றோர் குழந்தைகளை வளர்ப்பதும் காரணமாகும். பக்கத்து வீட்டு சருமிளா பெத்த தாயி செத்து போயும் கூட தைரியமாக வீட்டு வேலை செய்கிறது, சோறாக்குறது, அவங்களோட தம்பிக்கு சொல்லி கொடுக்குற வேலையும் பார்த்துட்டு படித்து பாஸ் ஆயிட்டா. நான் உனக்கு ஒரு வேலையும் கொடுக்காம நெகை கண்ணில் மண்ணு படாமல் கண்ணில் தூசி படாமல் தட்டில் போட்ட சோத்தை இன்னமும் எடுத்து பச்சை குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி ஊட்டியும் விடுறேன்ல. இப்படி நான் பார்த்தும் ஃபெயில் ஆகிட்டு வந்துட்டேன்னு கவலை தானே தவிர்த்து மற்றது ஒன்றும் இல்லை. இனி ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டேன், பார்த்துக்கோ. ஒன்றை விதின்னு விட்டு போட்டு நான் நிம்மதியாக இருக்க போகிறேன். நீ எக்கேட கெட்டுப்போ சொல்லிவிட்டு மன உளைச்சலால் ஏற்பட்ட உடல் சோர்வில் கட்டிலில் படுத்து கொண்டாள் ருக்மணி. காலையில் எப்போதும் போல் தாய் ருக்குமணி எழுந்து வீட்டு வேலைகளை செய்யாததைக் கண்டு அதிர்ந்து போனாள் பவித்ரா. நெற்றியில் கை வைத்தால் சூடு அனல் பறந்தது. காய்ச்சல் என்பது புரிந்தது. அனத்தல் சத்தம் கூடியது. எழுந்து அமர முடியாததால் தன்னோடு சாய்த்து கழிவறைக்கு அழைத்து சென்று வந்தவள் பக்கத்து வீட்டில் வசிக்கும் தனது உறவினரான ஒருவரை அழைத்து வந்து மருத்துவமனைக்கு தன் தாயை கூட்டி செல்ல வைத்தாள். மருத்துவர் ஒரு வாரம் ஒரு வேலையும் செய்யாமல் ஓய்வெடுக்க வேண்டும் என அறிவுறுத்த ஆடிப்போனாள் பவித்ரா. வாழ்வில் முதலாக வீட்டை கூட்டி பெருக்கினாள். பாத்திரங்களை கழுவி சமையல் செய்தாள். ஒரு வாரம் பள்ளிக்கு விடுமுறை எடுத்து அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்ததோடு தன் தம்பிக்கும் வீட்டு பாடம் சொல்லிக் கொடுத்தாள். ஆடு மாடுகளை காட்டிற்குள் மேய்க்க ஓட்டிச் சென்றவள் காட்டிலேயே மரத்தடியில் அமர்ந்து பள்ளி பாட புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தாள். தாயாருக்கு காய்ச்சல் சரியான பின்பும் வீட்டு வேலைகளுக்கு உதவினாள். அவளது உணவை அவளே போட்டு உண்டவள் தட்டை கழுவியும் வைத்தாள். ஒரு வாரம் தாயாரால் செயல்பட முடியாத நிலை பவித்ராவின் மனதை மொத்தமாக மாற்றியிருந்தது. படிப்பில் மிகுந்த அக்கறை காட்டினாள். அடுத்த வருடம் நடந்த தேர்வில் கூடுதல் மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்று அடுத்த வகுப்பில் பவித்ரா நுழைந்த போது அவளது தாய் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தன் தாயாருக்கு ஏற்பட்ட உடல் பலவீனம் தன் வாழ்வில் மாற்றங்களை தரும் பலமாக அமைந்து விட்டது என்பது தற்போது புரிந்தது பவித்ராவிற்கு.